ஹலோ ஆஸ்பரண்ட், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் வகுப்பு முதல் பருவம் புத்தகத்தில் 3ஆம் இயல்ல இருக்கிற உரைநடை தான் வந்து பார்க்க போகிறோம். தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் அப்படின்றவர் தான். நுழைமுன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. தமது தொண்டால் மக்களின் உள்ளங்களை கவர்ந்த தலைவர்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. தமது தொண்டு செய்கிற வந்து என்னன்னா எண்ணத்தால நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டோர் வந்து என்னன்னா நிறைய பேர் இருக்காங்க. சமுதாய பணி செய்தோர் நிறைய பேர் இருக்காங்க. அரசியல் பணி செய்தோரும் நிறைய பேர் இருக்காங்க. இவை அனைத்தையும் ஒரு சேர செய்து வந்து என்னன்னா புகழ்பெற்ற ஒரு தலைவர் தான் வந்து என்னன்னா இந்த பாடப்பகுதியில நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. தேசியம் உடல், தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் அப்படின்றவர் தான். தேசியத்தை வந்து உடலாகவும் தெய்வீகத்தை உயிராகவும் கருதி மக்களுக்கே தொண்டு செய்தவர் யாருன்னா பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா வீர பேச்சால எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் பாத்தீங்கன்னா அவரோட வீர பேச்சால நிறைய தியாகிகளை உருவாக்கியிருக்காரு. விவேக பேச்சால பாத்தீங்கன்னா எவ்வளோ நிறைய அறிவாளிகளை உருவாக்கியவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனி துணிச்சல் பெற்றவர் இவரு, சுத்த தியாகி அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் வந்து இவரை பாராட்டியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இளமை காலம். இளமை காலம் பாத்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் பாத்தீங்கன்னா கிபி 1908ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 30ஆம் நாள் பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல பசும்பொன் அப்படின்ற ஒரு ஊர்ல பிறந்தார். ஒரு செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்துல பிறந்திருக்கார். 1908ஆம் ஆண்டு அக்டோபர் மாசம் 30வது நாள் பிறந்திருக்காரு. ஒரு செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்துல பசும்பொன் அப்படின்ற ஒரு ஊர்ல பிறந்திருக்காரு. ராமநாதபுரம் மாவட்டத்துல பிறந்திருக்காரு. அவருடைய பெற்றோர் பாத்தீங்கன்னா உக்கிரபாண்டிய தேவர், இந்திராணி அம்மையார் அப்படின்றவங்க. இவர் இளமையிலே பாத்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து இழந்துட்டார். அவங்க தாயை வந்து சின்ன வயசுலயே இழந்துட்டாரு. அதனால இஸ்லாமிய தாய் ஒருத்தர் வந்து என்னன்னா பால் ஊட்டி இவரை சின்ன வயசுலேயே வளர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. முத்துராமலிங்க தேவர் பாத்தீங்கன்னா தன்னுடைய தொடக்க கல்வியை கமுதியில படிச்சிருக்காரு. உயர்நிலை கல்வியை பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கிற பசுமலை பள்ளியில படிச்சிருக்காரு. ராமநாதபுரத்திலையும் கொஞ்ச நாள் படிச்சிருக்காரு. இவர் ராமநாதபுரத்துல படிச்சுட்டு இருந்த போது பாத்தீங்கன்னா அவ்வூர்ல வந்து என்னன்னா பிளேக் அப்படின்ற நோய் வந்து பரவுச்சு. பிளேக் நோய் பரவுனதால என்னன்னா அவருடைய படிப்பு வந்து பாதியில நின்றுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு என்ன பண்றாருன்னா தாமாகவே என்னன்னா நிறைய நூல்களை படிச்சு என்னன்னா தமது அறிவையும் ஆற்றலையும் வந்து வளர்த்துக்கிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து என்னன்னா அவருக்கு பள்ளிக்கூடம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா என்னன்னா தாமாவே படிச்சு என்னன்னா கத்துக்கிறார் நிறைய விஷயத்த அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பல்துறை ஆற்றல் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. முத்துராமலிங்க தேவர் பாத்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் சொற்பொழிவு ஆற்றும் திறன் பெற்றிருந்தார். தமிழ், ஆங்கிலம் ரெண்டு மொழிகளிலும் சொற்பொழிவு பேசுற அளவுக்கு வந்து என்னன்னா அவருக்கு திறமை இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்னென்னலாம் கத்துக்கிட்டாரு பாருங்க. சிலம்பம் கத்துக்கிட்டார், சிலம்பாட்டம், குதிரை ஏற்றம் கத்துக்கிட்டாரு, துப்பாக்கி சுடுதல் கத்துக்கிட்டாரு, ஜோதிடம் கத்துக்கிட்டாரு. அடுத்தது என்னன்னா மருத்துவம். இது மாதிரி பல துறைகளிலும் என்னன்னா ஆற்றல் உடையவராக விளங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. முத்துராமலிங்க தேவர் பாத்தீங்கன்னா இளமையிலேயே என்னன்னா அரசியல்லையும் அவருக்கு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. விடுதலை போராட்டத்துல வந்து பங்கு பெற்றிருக்கார். அடுத்தது அதை பத்தி பார்ப்போம். முத்துராமலிங்க தேவர் பாத்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்டத்துல வந்து தீவிரமா வந்து பங்கெடுத்துக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. தமது பேச்சாற்றலால் பாத்தீங்கன்னா ஆங்கில ஆட்சிக்கு எதிராக என்னன்னா மக்கள்கிட்ட வந்து என்னன்னா பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க முத்துராமலிங்க தேவர். மேடைகள்ல அவர் ஆற்றிய வீர உரையை கேட்ட மக்கள் பாத்தீங்கன்னா ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்தனர். அவர் பேசின பேச்செல்லாம் கேட்டு மக்களுக்கெல்லாம் என்னன்னா பயங்கரமா கோவம் வருது ஆங்கிலேயர் மேல. அவங்க வந்து என்னன்னா ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து என்னன்னா வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால அச்சமடைந்த ஆங்கில அரசு என்னன்னா என்ன பண்ணுதுன்னா பல முறை என்னன்னா அவரை கைது செஞ்சு சிறையில போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது. வாய்ப்பூட்டு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இதுபடி பாத்தீங்கன்னா மேடைகள்ல பாத்தீங்கன்னா அரசியலே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால வந்து என்னன்னா இவருக்கு வந்து அரசியல் பேசுறதுக்கு தடை போடுறாங்க. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி வந்து என்னன்னா பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் யாருன்னா பாலகங்காதர திலகர். இவர் வந்து என்னன்னா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை வந்து என்னன்னா அவருக்கு போட்டிருக்காங்க வட இந்தியால. அவரை போலவே தென்னாட்டில் அச்சட்டத்துக்கு ஆட்பட்ட தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரது விடுதலை வேட்கையை அறிந்த திருவி கல்யாண சுந்தரனார் தான் திருவிக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்வோம். அவர் என்னன்னா இவர் விடுதலை வேட்கையை பார்த்து இவர் தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து பேர் வச்சிருக்காரு, சிறப்பு பெயர் வச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா என்ன பார்க்க போறோம்னா நேதாஜியுடன் தொடர்பு. வங்கச்சிங்கம் என்று போற்றப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். வங்கசிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவரோட இவருக்கு நெருங்கிய நட்பு வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அவரை பாத்தீங்கன்னா தம்மோட அரசியல் குருவாவே வந்து முத்துராமலிங்க தேவரை ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. முத்துராமலிங்க தேவரோட அழைப்பை ஏற்று நேதாஜி என்ன பண்றாருன்னா தமிழ்நாட்டுக்கு வருகை தரார். 1939ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா செப்டம்பர் திங்கள் 6ஆம் நாள், செப்டம்பர் மாசம் 6ஆம் தேதி 1939ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா நேதாஜி வந்து மதுரைக்கு வருகை தரார் அப்படின்னு சொல்றாங்க. நேதாஜி தொடங்கிய இந்திய தேசிய ராணுவம், இந்தியன் நேஷனல் ஆர்மி INA அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்திய தேசிய ராணுவத்தில் முத்துராமலிங்க தேவரோட முயற்சியால பாத்தீங்கன்னா ஏராளமான தமிழர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. விடுதலைக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நேதாஜி அப்படின்ற பேர்ல ஒரு வார இதழையும் வந்து தொடங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. விடுதலை நாடு வந்து விடுதலை ஆனதுக்கு அப்புறமா நேதாஜி அப்படின்ற பேர்ல ஒரு வார இதழையும் அவர் தொடங்கியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது என்னன்னு பார்ப்போம். பேச்சாற்றலை பத்தி சொல்லியிருக்காங்க. தமது பேச்சாற்றலால் அனைவரையும் கவர்ந்தவர் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி கவர்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அவர் முதன் முதல்ல என்னன்னா எங்க வந்து என்னன்னா பேச்சு திறமையை வெளிப்படுத்துறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாயல்குடி அப்படின்ற ஒரு ஊர்ல விவேகானந்தரின் பெருமை அப்படின்ற தலைப்புல வந்து என்னன்னா ஒரு 3 மணி நேரம் வந்து உரையாற்றிருக்காரு. முதன் முதல்ல அவர் உரையாற்றின இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாயல்குடி அப்படின்ற ஊரு. தலைப்பு பாத்தீங்கன்னா விவேகானந்தரின் பெருமை. 3 மணி நேரம் வந்து என்னன்னா உரையாற்றிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கூட்டத்துக்கு பாத்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் வந்து என்னன்னா கலந்துகிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இது போன்ற ஒரு பேச்சை இதுவரை நான் கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்படி ஒருத்தர் பேசுவார் அப்படின்னு, இந்த மாதிரி ஒரு பேச்சை நான் இதுவரை என் வாழ்க்கையில கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் சொல்லியிருக்காரு. முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு பாத்தீங்கன்னா விடுதலை போருக்கு ரொம்ப உதவும் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் மகிழ்ந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. தெரிந்து தெளிவோம். இந்த பாக்ஸ்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துல அவர் தோன்றி மறைந்த அக்டோபர் 30ஆம் நாள் ஆண்டுதோறும் தமிழக அரசின் சார்பில் அரசு விழா எடுக்கப்படுகிறது. அவர் வந்து என்னன்னா பிறந்த நாள், அவர் பிறந்த நாள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அக்டோபர் 30ஆம் நாள் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து மறைந்த தினமும் அன்னைக்குதான். அவர் பிறந்து மறைந்த தினம் அக்டோபர் 30 அப்படின்றதால என்னன்னா அது ஒரு விழாவாவே கொண்டாடுறாங்க. பசும்பொன்ல முத்துராமலிங்க தேவரோட நினைவிடத்துல விழாவாவே கொண்டாடுறாங்க அக்டோபர் 30ஆம் நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டுதோறும் தமிழக அரசின் சார்பில் விழா எடுக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. தமிழக சட்டமன்றத்துல பாத்தீங்கன்னா அவருடைய திருவுருவ படம் வந்து திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டமன்றத்துல பாத்தீங்கன்னா அவருடைய உருவப்படம் வந்து திறந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சென்னையில வந்து அரசு சார்பாக சிலை அமைக்கப்பட்டுள்ளது. சென்னையில வந்து என்னன்னா அரசு சார்பாக அவருக்கு சிலையும் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்திய நாடாளுமன்ற வளாகத்துல பாத்தீங்கன்னா அங்கேயும் சிலை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசால் 1995ஆம் வருஷம் பாத்தீங்கன்னா தபால் தலை இவருக்கு வந்து என்னன்னா இவருடைய முகம் போட்டு உருவம் போட்டு வந்து என்னன்னா வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்ப்போம். மேலும் பாத்தீங்கன்னா தலைவர்கள் பலர் வந்து என்னன்னா முத்துராமலிங்க தேவரோட பேச்சாற்றலை பாராட்டியிருக்காங்க. தென்னாட்டு சிங்கம் என்று தேவரை சொல்கிறார்களே, அது சால பொருந்தும் என அவரது தோற்றத்தை பார்த்த உடனே நினைத்தேன். ஒருத்தர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தேவரை வந்து முத்துராமலிங்க தேவரை தென்னாட்டு சிங்கம், அதாவது தென் தமிழ்நாட்டு, அதாவது தென்னாடு அப்படின்னா இந்தியாவை வந்து என்னன்னா தென் இந்தியாவை தான் சொல்றாங்க. தென்னாட்டு சிங்கம் அப்படின்னு தேவரை சொல்றாங்களே, அது வந்து என்னன்னா நல்லா பொருந்தும் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உருவத்தை பார்த்தோன்னே நான் நினைச்சேன். அவர் பேச தொடங்கியதும் என்னன்னா சிங்கம் முழங்கும் இல்ல, சிங்கம் வந்து என்ன முழங்குற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. யாருன்னா அறிஞர் அண்ணா வந்து புகழ்ந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்றாரு, யாரு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்தில் இருந்து வெளிவருகிறது, உதடுகளில் அல்ல, உதடுகளிலிருந்து அல்ல, உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மையெனப்பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவர் வழக்கம். அடுத்தது ராஜாஜி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, முத்துராமலிங்க தேவர் பேச்சு வந்து பாத்தீங்கன்னா அவரோட மனசுல இருந்து வருது, அவரோட உதடுல இருந்து, வெறும் உதடுல இருந்து மட்டும் வரல, அவர் மனசுல இருந்து வருது. அவர் மனசுல எது பட்டாலும் என்னன்னா அவர் வெளிப்படையா பேசிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மூதறிஞர் ராஜாஜி வந்து சொல்லியிருக்காரு. பாராளுமன்றத்துல வந்து இவர் ஆங்கிலத்தில் பேசிய பேச்சு வெள்ளையர் காலத்தில் வித்தல்பாய் பட்டேல், வல்லபாய் பட்டேல் போன்ற மேதைகள் பேசிய பேச்சை போல இருந்ததாக வட இந்திய இதழ்கள் வந்து பாராட்டியிருக்கிறார்.
பாராட்டியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வட இந்தியால இருக்கிற இதழ்கள், முக்கியமான இதழ்கள்லாம் வந்து என்னன்னா இவரை பாராட்டியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவரோட பேச்சு யார் மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆங்கிலேயர் காலத்துல வந்து என்னன்னா வல்லபாய் பட்டேல், வித்தல்பாய் பட்டேல் அந்த மாதிரி மேதைகளுடைய பேச்சு மாதிரி இவரோட பேச்சு வந்து இருந்தது, இவரோட ஆங்கில பேச்சு நாடாளுமன்றத்துல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வட இந்திய இதழ்கள் வந்து இவரை பாராட்டி எழுதியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது சட்டமன்றத்தில் ஆற்றிய உரைகள் அனைவரையும் பாராட்டினர். சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது சட்டமன்றத்திலையும் இவர் நிறைய உரைகள் வந்து என்னன்னா பேசியிருக்காரு. அந்த உரைகளையும் என்னன்னா எல்லாருமே பாராட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம்னா இவருடைய தேர்தல் வெற்றிகள் வந்து பார்க்க போறோம். மக்களின் பேராதரவு பெற்ற தலைவராக விளங்கியவர் தான் அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். 1937ஆம் ஆண்டு வந்து என்னன்னா நடைபெறுறது ஒரு சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்குது. அங்க பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ராமநாதபுரம் அரசர் ஒருத்தர் இருக்காரு, சண்முக ராஜேஸ்வர சேதுபதி. அவரை எதிர்த்து வந்து என்னன்னா அவர் தேர்தலில் போட்டியிடுறாரு. அவரை எதிர்த்து தேர்தலில் போட்டிட்டு என்னன்னா அவர் ஜெயிச்சிடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்பொழுது வந்து என்னன்னா லண்டன்ல வந்து என்னன்னா பாரிஸ்டருக்கு படித்து வந்த, பாரிஸ்டர்னா வக்கீல், அந்த பட்டத்துக்கு வந்து படிச்சுட்டு இருந்த தோழர் KTK Thangamani அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. இந்திய தேர்தலில் ராமநாதபுரம் மன்னரை எதிர்த்து போட்டியிட்ட தேவர் அவர்களின் வெற்றியையும் பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டியிட்ட வி.வி. கிரி அவர்களின் வெற்றியையுமே இந்திய மாணவர்கள் எதிர்பார்த்திருந்தோம். இங்கிருந்து என்னன்னா வெளிநாட்டுக்கு போய் லண்டன்ல தங்கி பாரிஸ்டருக்கு ஒருத்தர் படிச்சிட்டு இருக்காரு. அவர் பேர் என்னன்னா KTK Thangamani. அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்திய தேர்தல்ல நாங்க யாரோட வெற்றியை எதிர்பார்த்திருந்தோம்னா ராமநாதபுரம் அரசர் இருக்கார்ல சண்முக ராஜேஸ்வர சேதுபதி, அவரை எதிர்த்து போட்டியிட்ட தேவரோட வெற்றியையும், அது மட்டும் இல்லாம பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டியிட்ட வி.வி. கிரி அவர்களோட வெற்றியை தான் நாங்க மாணவர்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. தோழர் தங்கமணி வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது பாத்தீங்கன்னா 1946ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா தேர்தலில் போட்டியே இல்லாம என்னன்னா வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க. 1952, 57 அந்த ஆண்டுகள்ல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் எல்லாத்துலயும் என்னன்னா போட்டியிட்டு ரெண்டுத்துலயுமே வந்து வெற்றி பெறார். 1962ல வந்து ஒரு தேர்தல் நடக்குது, நாடாளுமன்ற தேர்தல். அது உடல்நலக்குறைவு காரணமாக இவரால் போய் பிரச்சாரம் கூட செய்ய முடியல, இவரால் பரப்புரை கூட செய்ய முடியல. அப்பயும் வந்து அவர் வெற்றி பெற்றார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த நிலைமையில இருக்கும்போது அவர் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அவரோட தேர்தல் வெற்றிகள் பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க, குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆங்கில ஆட்சியில் மக்களை ஒடுக்குவதற்காக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா குற்றப்பரம்பரை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறப்பாலேயே ஒருவரை குற்றவாளியாக கருதும் அச்சட்டத்தை நீக்குவதற்காக மக்களை திரட்டி பல்வேறு போராட்டங்களை நடத்தினார் முத்துராமலிங்க தேவர். குற்றம் பரம்பரை சட்டம்னா அப்படின்னா என்னன்னா, ஒருத்தர் குற்றவாளி ஆயிட்டார், ஒரு குற்றம் செஞ்சு குற்றவாளி ஆயிட்டார் அப்படின்னா அவரோட பரம்பரையே குற்றவாளி பரம்பரை அப்படின்னு சொல்லிருவாங்க. இதான் குற்றப்பரம்பரை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த குற்றப்பரம்பரை சட்டம் வந்து ஒரு தப்பான விஷயம். பிறப்பாலே ஒருத்தர் வந்து என்ன குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கருத முடியாது. ஒரு குற்றவாளியோட குழந்தையா இருக்கிறதாலேயோ இல்ல அவரோட வம்சத்துல பிறந்ததாலேயோ வந்து மட்டும் வந்துன்னா அவரை குற்றவாளின்னு கருதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேவர் வந்து சொல்றாரு. அந்த சட்டத்தை நீக்குவதற்காக என்னன்னா மக்களை திரட்டி என்னன்னா பலவாறு இவரும் வந்து போராட்டம் நடத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. முத்துராமலிங்க தேவர் வந்து நடத்திட்டு இருக்காரு. 1934ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா மே 12, 13 ஆகிய தேதிகள்ல கமுதியில பாத்தீங்கன்னா குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடே வந்து நடத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. கமுதி அப்படின்ற இடத்துல குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து என்னன்னா மாநாடு நடத்துறாரு. அவர் தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டு வந்து இருக்காரு. 1948 பாத்தீங்கன்னா அந்த சட்டமே வந்து நீக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. 1948 அந்த சட்டத்தை வந்து நீக்குனாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து தெரிந்து தெளிவோம்னா முத்துராமலிங்க தேவரோட சிறப்பு பெயர்கள் பத்தி சொல்லியிருக்காங்க. தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு வந்து ஏற்கனவே திருவிக்கா பாராட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். வித்யா பாஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரவசன கேசரி அப்படின்னு சொல்றாங்க. சன்மார்க்க சண்டமாருதம் அப்படின்னு சொல்றாங்க. இந்து புத்த சமய மேதை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏகப்பட்ட சிறப்பு பெயர்கள் வந்து இவருக்கு இருந்திருக்கு. ஆலய நுழைவு போராட்டம் பார்த்தீங்கன்னா அக்காலத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் செல்ல ஒரு சாராருக்கு தடை இருந்தது. அத்தடையை எதிர்த்து 1939ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 8ஆம் நாள் மதுரை வைத்தியநாத ஐயர் கோவில் நுழைவு போராட்டம் நடத்த திட்டமிட்டார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள வந்து போகிறதுக்கு ஒரு சாரார், ஒரு பிரிவினர் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடை இருந்துச்சு. அந்த தடையை எதிர்த்து பார்த்தீங்கன்னா 1939ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 8ஆம் நாள், ஜூலை மாசம் 8ஆம் நாள் பார்த்தீங்கன்னா மதுரையில வைத்தியநாத ஐயர் அப்படின்ற ஒருத்தர் கோயில் நுழைவு போராட்டம் வந்து நடத்த திட்டம் போட்டிருக்காரு. அதை வந்து என்னன்னா எதிர்த்து அர்ச்சகர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, நீங்க கோயில்ல வந்து அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தீங்கன்னா நாங்க என்ன பண்ண மாட்டோம், சாமிக்கு வந்து என்னன்னா என்ன வழிபாடு பண்ண மாட்டோம், நாங்க வந்து இதெல்லாம் பண்ண மாட்டோம், ஆலய பணியை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே தேவர் என்ன பண்றாருன்னா திருச்சுழியிலிருந்து அர்ச்சகர்கள் வந்து 2 பேரை கூட்டிட்டு வந்து ஆலய நுழைவு போராட்டத்தை வெற்றி பெற செய்யறார். இவர் என்ன பண்றாருன்னா அர்ச்சகர்கள் வந்து என்ன ஆலய பணி செய்யலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சுழியிலிருந்து 2 அர்ச்சகர்களை கூட்டு வந்து ஆலய பணி செய்ய சொல்றார். இதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆலய நுழைவு போராட்டமும் வந்து தடையின்றி நடக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா விவசாயிகளின் தோழர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி என்னன்னா விவசாயிகள் துயர் துடைக்க பாடுபட்டார். ஜமீன் விவசாயிகள் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்காக ஒரு சங்கத்தையே வந்து உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. உழுபவர்களுக்கே நிலம் என்றார். உழுபவர்களுக்கு தான் நிலம் அப்படின்னு வந்து சொல்றாரு. தமக்கு சொந்தமாக 31 சிற்றூர்களில் இருந்த விளை நிலங்களை குத்தகை இல்லாமல் உழுபவருக்கே பங்கிட்டு கொடுத்தார். அவற்றை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அளித்து மகிழ்ந்தார். தமக்கு சொந்தமாக என்னன்னா அவருக்கு சொந்தமா 31 சிற்றூர்கள்ல வந்து என்னன்னா இடம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருந்த விளை நிலங்கள்லாம் என்ன பண்றாரு அப்படின்னா அங்க உழுது வேலை பாக்குறாங்கல்ல, குத்தகையே இல்லாம அவங்களுக்கே வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. குத்தகை இல்லாம உழுபவருக்கே வந்து பங்கிட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அவற்றை பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்களுக்கும் வந்து கொடுத்து என்னன்னா மகிழ்ந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கூட்டுறவு சிந்தனையாளர் அப்படின்னு சொல்றாங்க. கமுதியில் வியாபாரிகள் விவசாய உற்பத்தி பொருட்களை குறைந்த விலைக்கு வாங்கியதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டனர். கமுதிகள்ல பாத்தீங்கன்னா வியாபாரிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா விவசாயிகள் உற்பத்தி செய்யற பொருளை ரொம்ப கம்மியான விலைக்கு வாங்குறாங்க. இதனால அவங்களுக்கு வந்து என்னன்னா நல்ல விலையே கிடைக்க மாட்டேங்குது. அதனால விவசாயிகள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே முத்துராமலிங்க தேவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா பாரத மாதா கூட்டுறவு பண்டக சாலை அப்படின்னு ஒரு சாலையை வந்து ஏற்படுத்துறாரு. இதனால பாத்தீங்கன்னா நேரா வந்து விவசாயிகள் வந்து என்ன அங்க வந்து என்னன்னா விற்கலாம் அவங்க பொருள்கள்லாம் அப்படின்னு சொல்றாரு. இதனால விவசாயிகள் வந்து என்னன்னா அவங்களுடைய விளை பொருள்களுக்கு சரியான விலையை வந்து கிடைக்க செய்தார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதனால கூட்டுறவு சிந்தனையாளர் அப்படின்னு வந்து இவரை சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தொழிலாளர் தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. 1938 காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மதுரையில 23 தொழிலாளர் சங்கம் வந்து இருக்கு. அந்த 23 தொழிலாளர் சங்கத்தோட தலைவரா வந்து என்ன முத்துராமலிங்க தேவர் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மதுரையில வந்து ஒரு நூற்பு ஆலை ஒன்று இருந்திருக்கு. நூற்பு ஆலை ஒன்றில் வேலை செய்த தொழிலாளர்களின் உரிமைக்காக தோழர் ப. ஜீவானந்தம் அவர்களோட இணைந்து 1938 வந்து போராட்டம் நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மதுரையில இருந்த நூற்பு ஆலை அங்க வந்து தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. ஜீவானந்தம் அப்படின்ற ஒருத்தர் வந்து என்னன்னா தலைமையை வந்து என்னன்னா வச்சு போராடுறாங்க. அவரோட இணைந்து இவரும் வந்து 1938ஆம் ஆண்டு போராட்டம் நடத்தினார் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காக அவருக்கு என்னன்னா 7 திங்கள், 7 திங்கள்னா 7 மாசம் வந்து என்ன சிறை தண்டனை கிடைச்சது. அதையும் போய் அவர் அனுபவிச்சுட்டு வர்றாரு அப்படின்னு சொல்றாங்க. உழவர்களின் நலன் காக்கிறதுக்காக ராஜபாளையத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான மாநாடு நடத்துறாரு. உழவர்களுக்காக என்னன்னா ராஜபாளையத்துல பெரிய மாநாடு நடத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. பெண் தொழிலாளர்களுக்கு பாத்தீங்கன்னா மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வேண்டும் அப்படின்னு போராடி இருக்காரு. பெண் தொழிலாளர்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன பிரெக்னண்டா இருக்கும்போது என்னன்னா அவங்களுக்கு வந்து என்னன்னா உரிய விடுமுறை வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஊதியத்துடன், அதுவும் ஊதியம்னா என்ன சம்பளத்தோட என்னன்னா கூடிய விடுமுறை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சிறைவாசம். சிறைவாசம் பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக இவர் ஈடுபடுறார். ஈடுபட்டதால இவர் என்ன கைது செய்யப்பட்டு எங்கெங்கெல்லாம் அடைச்சு வைக்கிறாரு பாருங்க. அலிப்பூர் ஜெயில், அமராவதி அந்த சிறையில அடைச்சு வைக்கிறாங்க. தாமு சிறையில இருக்காரு, கல்கத்தா சிறை, சென்னை சிறை, வேலூர் சிறை, இந்த மாதிரி ஏகப்பட்ட சிறைகள்ல வந்து இவர் சிறை வைக்கப்பட்டிருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாம் உலகப் போர் சமயத்துல பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கிற தாமோ அப்படின்ற ஒரு நகரில் இருக்கிற இராணுவ சிறையில அடைக்கப்பட்டிருக்கார். மத்திய பிரதேசத்துல தாமோ அப்படின்ற சிறையில இரண்டாம் உலக போர் சமயத்துல இவர் அடைக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இவர் விடுதலையே செஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்திருப்பாங்க பாருங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாள்கள் பாத்தீங்கன்னா 20,075 நாட்கள் வந்து வாழ்ந்திருக்காரு. சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாள்கள் பாத்தீங்கன்னா 4000. இவர் வாழ்ந்த நாள் 20,075 நாள் தான். அதுல 4000 நாள் வந்து என்னன்னா சிறையிலே இவர் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. தன்னோட வாழ்நாள்ல 5ல ஒரு பங்கு என்னன்னா சிறையிலே தான் இவர் கழிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு தியாக செம்மல் தான் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. பெண்களை தெய்வமாக மதித்து போற்றியவர் அப்படின்னு சொல்லிட்டு.
தேவர் பார்த்தீங்கன்னா 1936, 1955 ஆகிய ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா 2 முறை பார்த்தீங்கன்னா பர்மாவுக்கு போயிருந்தார். பர்மா அப்படின்னா இன்னைக்கு வந்து மியான்மர் அப்படின்ற இருக்கிற நாடு தான் அந்த காலத்துல பர்மா அப்படின்னு சொல்லிட்டு பேர்ல இருந்துச்சு. பர்மாவுல பாத்தீங்கன்னா புத்த பிக்ஷுக்கள்ல உயர்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா ஒரு மரியாதை பண்ணுவாங்க. என்னன்னா பெண்கள் வந்து என்னன்னா அவங்க நடந்து போற வழியில அவங்க கூந்தலை வந்து என்னன்னா விரிச்சு வந்து என்னன்னா விட்டு மரியாதை பண்ணுவாங்க. அவங்க வந்து என்னன்னா அந்த பெரிய மனிதர்கள்லாம் அந்த அந்த கூந்தல் மேல நடந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை பண்ணுவாங்க. அதை பத்தி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. பெண்கள் பாத்தீங்கன்னா தங்கள் கூந்தலை நடைபாதையாக விரித்து வரவேற்பு அளிப்பது என்னன்னா வழக்கம் அங்க புத்த பிக்ஷுக்கள்ல உயர்ந்தவர்களுக்கெல்லாம். தேவர் பர்மா சென்றிருந்த போது அவருக்கும் வந்து என்னன்னா அத்தகைய வரவேற்பு அளிக்க வந்து என்ன முன் வராங்க. இது பெண்களை இழிவுபடுத்துவது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேவர் வந்து நான் அதை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா நாடு போற்றும் நன்மகன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாங்க. பொது தொண்டுக்கு இடையூறாக இருக்கும் என்று கருதி என்னன்னா அவர் திருமணமே செய்து கொள்ளாமல் என்னன்னா தியாக வாழ்வு வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க முத்துராமலிங்க தேவர். இவர் வந்து என்னன்னா விவேகானந்தரோட தூதராக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. நேதாஜியோட தளபதியா இருந்திருக்காரு. சத்தியசீலர், சத்தியத்தை கடைபிடித்து வாழ்பவரா இருந்திருக்காரு. முருகர் பக்தர், முருக கடவுளோட பக்தரா இருந்திருக்காரு. ஆன்மீக புத்திரரா இருந்திருக்காரு. தமிழ் பாடுற சித்தராவும் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. தென்பாண்டி சீமையோட முடிசூடாத மன்னரா இருந்திருக்காரு. நீதி வழுவா நேர்மையாளராகவும் இருந்திருக்காரு. புலமையில என்னன்னா கபிலரா இருந்திருக்காரு. புலமைனா புலவர்கள்ல வந்து சிறந்தவர் யாரு? கபிலர். அது மாதிரி இருந்திருக்காரு. வலிமையில பாத்தீங்கன்னா கரிகாலன், கரிகால சோழனா இருந்திருக்காரு. கொடையில பாத்தீங்கன்னா கர்ணனா இருந்திருக்காரு. பக்தியில் பரமஹம்சர், ராமகிருஷ்ண பரமஹம்சரா இருந்திருக்காரு. இந்திய தாயோட நன்மகனா விளங்கியிருக்காரு அப்படின்னு வந்து இவரை சொல்றாங்க. இத்தகைய பெருமை வாய்ந்த முத்துராமலிங்க தேவர் பாத்தீங்கன்னா கிபி 1963ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 30ஆம் நாள், இவர் பிறந்த அதே நாள்ல வந்து இவர் இறந்திருக்கார். 1963ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 30ஆம் நாளில் இவ்வுலகை விட்டு நீங்கி மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றார். இவர் பிறந்த மறைந்த அந்த நாள்ல தான் வந்து என்னன்னா பசும்பொன்னுல வந்து என்னன்னா விழா கொண்டாடுறாங்க அரசு சார்புல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த பாடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம முத்துராமலிங்க தேவர் விடுதலை போராட்ட வீரரை பத்தி நம்ம முழுசா வந்து பார்த்திருக்கோம். இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you.